நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த காயத்ரி சுந்தரம். திடீரென்று இரட்டை பார்வை நோய் தாக்கியது. அது என் வாழ்க்கையை பரிதாபமாக ஆக்கியது. நான் ஒரு நரம்பியல் நிபுணரை அணுகி சிகிச்சை பெற்றேன். ஆனால் என் நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதே நேரத்தில் நான் பரஞ்சோதியின் செயல்முறை வகுப்பு ஒன்றில் பங்கேற்றேன். பயிற்சியின் போது தாசாஜி நமக்கு என்ன வரம் வேண்டும் என்று ஸ்ரீ பரம்ஜோதியிடம் பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். ஸ்ரீ பரம்ஜோதியிடம் எனது இரட்டை பார்வை பிரச்சனையை தெளிவாக விளக்கி அவர்களின் அருளால் எனது பிரச்சனையை உடனே சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். என் பிரார்த்தனைக்கு பிறகு ஸ்ரீமூர்த்தியிலிருந்து ஒரு ஒளிக்கதிர் வந்து என் கண்கள் வழியாக என் மூளைக்குள் நுழைவதைக் கண்டேன். உடனே என் பார்வை சரியானது. அன்றிலிருந்து எந்த மருந்துமின்றி எனது பார்வை முழுமையாக இயல்பாக உள்ளது. கோடி கோடி பிரணாமங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி. ஸ்ரீ நயன ப ஸ்ரீ நயன ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி கி ஜெய். பரம்ஜோதிக்கு மனமார்ந்த நன்றிகள்.